வணக்கம் அன்பு உறவுகளே, இது உங்கள் ஸ்டைல் சிவா காரைக்கால் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்குறது கீட்டா அப்படிங்கிற ஃபுட் டெலிவரி கம்பெனி எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். மேக்ஸிமம் பைக்ஸ் தான் உங்களுக்கு நம்ம ஊர்லேயே தெரியும். ஜொமேட்டோ, ஸ்விக்கி இருக்கு இல்லையா, அதே போல் இங்கேயும் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. இங்கேயும் ஹங்கர் ஸ்டேஷன், அதே போல் நிறைய ஃபுட் டெலிவரி கம்பெனி இருக்குது. ஆனால் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணது தான் நம்ம கீட்டா அப்படிங்கிறது. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு இதனால் கிடச்சிருக்கு. அது இல்லாமல் இவங்களோட ஃபுட் டெலிவரி டைமிங், குவாலிட்டி இன்னும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக யாராவது சவுதியில் இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நீங்களே அப்புறம் உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. செமையான ஒரு ஃபுட் டெலிவரி கம்பெனி அப்படின்னாக்கா அது கீட்டா. உங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட்டாக இருந்தாலும் ஈஸியாக ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஆர்டர் டெலிவரி பண்ணுவாங்க. வாழ்த்துங்கள். இது உங்கள் style Siva Karaikal channel. Thank you. Please subscribe பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் அழுத்திக்கோங்க. நம்ம அடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்க. Thank you.